தளபதி 69 அப்டேட்டுக்கு போட்டியா? அஜித்தின் சொகுசு கார் போட்டோ குவியும் கமெண்ட்ஸ். நடிகர் அஜித் குமார் புதிதாக ஃபெராரி கார் ஒன்றை வாங்கியுள்ள நிலையில் அதன் புகைப்படத்தை அவரது மனைவி ஷாலினி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். நடிகர் அஜித் குமார் ஒரு தீவிரமான கார் பிரியர் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். சமீபத்தில் கூட சிகப்பு நிற கார் ஒன்றை வாங்கி அஜித் மின்னல் வேகத்தில் பறக்கும் வீடியோ காட்சிகள் வெளியாகி இருந்தன. லைகா தயாரிப்பில் மகிழ் திருமேனி இயக்கத்தில் விடாமுயற்சி படத்தில் அஜித் குமார் நடித்து வருகிறார். அந்த படத்துடன் கூடவே ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் உருவாகி வரும் குட் பேட் அக்லி படத்திலும் அஜித் நடித்து வருகிறார். சினிமாவில் நடிக்க ஆரம்பித்ததில் இருந்தே ஏகப்பட்ட சொகுசு கார்களை வாங்கி தனது கராஜில் அடுக்கி வைத்துள்ள அஜித் குமார் தற்போது விலை உயர்ந்த வெள்ளை நிற ஃபெராரி கார் ஒன்றை வாங்கியுள்ளார். விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி படங்களில் நடித்து வரும் அஜித் குமார் திடீரென புதிதாக வெள்ளை நிற காஸ்ட்லியான ஃபெராரி கார் ஒன்றை வாங்கியுள்ளார். அதன் புகைப்படத்தை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷாலினி அஜித் பதிவிட்டுள்ளார். அந்த போட்டோவை சோசியல் மீடியாவில் அஜித் ரசிகர்கள் ஷேர் செய்து ட்ரெண்ட் செய்து வருகின்றனர். நடிகர் அஜித் குமார் புதிதாக கார் வாங்கிய போட்டோவை சற்று முன் நடிகை ஷாலினி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். அதை பார்த்த தளபதி ரசிகர்கள் தளபதி 69 படத்தின் அப்டேட் இன்று மாலை 5 மணிக்கு வருதுன்னு சொன்னதுமே நினைத்தோம், இன்னும் போட்டோ எதுவும் வரலையேன்னு இதோ வந்துவிட்டது என கமெண்ட் போட்டு தாக்கி வருகின்றனர். நடிகர் அஜித் குமார் சிகப்பு நிறத்திலும் வெள்ளை நிறத்திலும் கலர் கலராக புதுசு புதுசா கார்களை வாங்கி அடுக்கி வரும் நிலையில் அஜித் ரசிகர்கள் இன்னும் எங்களுக்கு அந்த விடாமுயற்சி படத்தின் ரிலீஸ் அப்டேட் கிடைக்கவில்லையே ஏகே என புலம்பி வருகின்றனர். அடுத்த ஆண்டுதான் அஜித்தின் விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி உள்ளிட்ட படங்கள் அடுத்தடுத்து வெளியாகும் என்றும் இந்த தீபாவளிக்கு விடாமுயற்சி படம் வெளியாக வாய்ப்பில்லை என்றே தகவல்கள் தெரிவிக்கின்றன.